நெதன்யாகுவிற்கு எதிராக இஸ்ரேலில் வெடித்த மக்கள் போராட்டம். துருக்கியை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், மக்கள் அலறியடித்து ஓட்டம். ஒன்டாரியோவில் இடம்பெற்ற விபத்தில் பெண் பலி. கனடாவில் மிகவும் தேடப்பட்டு வந்த குற்றவாளிகளில் ஒருவர் கைது. காசாவை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேலின் முடிவு. அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை. பிரேசில் நாட்டில் கோர விபத்து, 11 பேர் பலி. பல்கலைக்கழகம் ஒன்றில் துப்பாக்கிச் சூடு, போலீஸ் அதிகாரி பலி. இஸ்ரேலில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிராக மக்கள் வீதியில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவில் உடனடியாக சண்டை நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா முழுவதையும் படைப்பலத்தால் ஆக்கிரமித்து இஸ்ரேல் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கச் செய்ய திட்டமிட்டிருப்பதாக இஸ்ரேல் முக்கிய அமைச்சர்கள் அளவில் கூட்டத்தில் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு அந்த நாட்டின் அமைச்சரவையால் இன்று ஒப்புதல் வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த திட்டத்தினால் பிணை கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள இஸ்ரேல் மக்கள் உயிருக்கு ஆபத்து நேரலாம் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இத்திட்டத்திற்கு பொதுவெளியில் எதிர்ப்பலை கடுமையாக வீசுவதுடன் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு திட்டத்திற்கு ஏற்கனவே சர்வதேச சமூகத்தால் எதிர்ப்பும் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்நாட்டிலும் அரசுக்கு எதிராக மக்கள் தொடர்ந்தும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இஸ்ரேல் அரசுக்கு எதிராக மக்கள் தலைநகர் டெல் அவிவ் வீதிகளில் திரண்டு நேற்றிரவு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பேரணி மற்றும் போராட்டத்தில் சுமார் 1 லட்சம் பேர் வரை பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளவர்களில் அங்கு எஞ்சியுள்ள 50 பேரையும் மீட்டுக் கொண்டு வர போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஹமாஸால் பல பிணை கைதிகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கையானது இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தலைமைக்கு இடையிலான தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தையால் நடைபெற்ற முன்னேற்றங்களாகும். இந்த நிலையில் அதே பாணியில் சண்டை நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பிணை கைதிகளை மீட்க நடவடிக்கை வலுத்துள்ளது. இதற்காக காசாவில் உடனடியாக சண்டை நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்த போராட்டக்காரர்கள் வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துருக்கியின் வடமேற்கு மாகாணமான பாலிகேரிசியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 6.1 ரிக்டர் அளவில் உணரப்பட்ட இந்த நிலநடுக்கம் நேற்று இரவு ஏற்பட்டுள்ளது. சிந்திர்கி நகரத்தை மையமாக கொண்ட இந்த நிலநடுக்கம் 16 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் இஸ்தான்புலின் வடக்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தில் குறைந்தது ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இடிபாடுகளில் எவரேனும் சிக்கியிருந்தால் அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் மீட்பு குழுவினர் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து 4.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உட்பட பல பின்னெதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதால் சேதமடைந்த கட்டிடங்களுக்குள் நுழைய வேண்டாம் என்று அந்த நாட்டு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து ஹைவே 401 கிழக்கு நோக்கி செல்லும் பாதையில் ஹைவே 410க்கு செல்லும் மேம்பாலத்தில் இடம்பெற்றுள்ளது. ஒற்றை வாகனம் கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்பதுடன் இதில் 23 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தில் பயணம் செய்த 25 வயதான பெண் காயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவருக்கு உயிராபத்து கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் பாதை மூடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் வீடொன்றில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோவின் பாரி நகரில் வீடொன்றில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மார்ஷல் தெரு மற்றும் டென்கிரிட் சாலை அருகே உள்ள ஒரு வீடொன்றில் வெடிப்பு மற்றும் பாரிய தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தில் வீடு முற்றிலும் தீக்கிரையாகியுள்ளதுடன் இதில் ஒருவர் காயமடைந்த நிலையில் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீசார், தீயணைப்பு படையினர் மற்றும் உயிர்காக்கும் மருத்துவ பணியாளர்கள் உள்ளிட்ட பலரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்துக்கான காரணங்கள் எதுவும் இதுவரையில் வெளியிடப்படவில்லை எனவும் விபத்து குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் மிகவும் தேடப்பட்டு வந்த குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2022ஆம் ஆண்டு சாஸ்காடூல் இடம்பெற்ற கொலை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் குறித்த நபருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவின் மிகவும் தேடப்படும் 25 குற்றவாளிகளின் பட்டியலில் குறித்த நபர் 10ஆம் இடத்தை வகிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கனடாவிற்கு திரும்பும் போது மான்ட்ரியாலில் உள்ள விமான நிலையத்தில் வைத்து கைது செய்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மான்ட்ரியாலின் டோட்டோ சர்வதேச விமான நிலையத்தில் 36 வயதான ஜொனாதன் ஓவலேட் ஜென்ரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டில் சார்காடுவில் மெல்ட்ரோஸ் அவென்யூவில் 700 பிளாக்கில் இடம்பெற்ற ஒரு கொலை வழக்கில் ஓவலட் ஜென்ரன் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. காசா நகரத்தை முழுமையாக கைப்பற்றும் இஸ்ரேலின் முடிவு பலஸ்தீனியர்களின் நிலைமையை மேலும் மோசமாக்கும் ஆபத்தான ஆக்கிரமிப்பு என்று ஐரோப்பிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரித்துள்ளார். காசாவை முழுமையாக கைப்பற்றி தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முன்மொழிந்த முடிவுக்கு அந்த நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதற்கு பல முனைகளிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. சீனா, துருக்கி, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இஸ்ரேல் அரசாங்கம் காசா நகரத்தை முற்றுமுழுதாக கைப்பற்றும் முடிவால் நாம் மிகவும் கவலையடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த முடிவு ஆபத்தான ஆக்கிரமிப்பு ஆகும் எனவும் ஏற்கனவே பேரழிவில் சிக்கியுள்ள இலட்சக்கணக்கான பலஸ்தீனியர்களின் வாழ்வை இது மேலும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீதமுள்ள பணிய கைதிகள் உட்பட மேலும் பல உயிர்களுக்கு இது ஆபத்தை விளைவிக்கும். பாலஸ்தீனிய பீலே என ரசிகர்களால் அழைக்கப்படும் கால்பந்து வீரர் சுலைமான் அல் ஒய்பேத் உயிரிழந்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. உதவிக்காக சுலைமான் காத்திருந்த நிவாரண முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அவர் உயிரிழந்துள்ளதாக பாலஸ்தீனிய கால்பந்து சங்கம் அறிவித்துள்ளது. பிரேசிலின் மத்திய மேற்கு நிலமான மாடோ குரோஷோ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பஸ்ஸும் லொரியும் மோதிய நிலையில் ஏற்பட்ட விபத்தில் 11 பேர் உயிரிழந்ததாகவும் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 12 பேரும் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு துப்பாக்கிதாரியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பல்கலைக்கழகத்தில் உள்ள அறைகளின் ஜன்னல்கள் பலத்த சேதமடைந்துள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை அடுத்து குற்றச் சம்பவம் பதிவாகிய இடத்திற்கு பயணிக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் இந்தியாவுடனான மோதல் போக்கு காரணமாக ஏப்ரல் 23ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை இந்திய விமானங்களுக்கு தனது வான்வெளியை மூடியதால் சுமார் 127 கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளது. இந்த தகவல் பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சகத்தால் தெரிவிக்கப்பட்டது. ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா 1960ஆம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தியது. இதற்கு எதிர்ப்பாக பாகிஸ்தான் ஏப்ரல் 24 முதல் இந்திய விமானங்களுக்கு தனது வான்வெளியை மூடியது. இதனால் ஒவ்வொரு நாளும் 100 தொடக்கம் 150 இந்திய விமானங்கள் பாதிக்கப்பட்டன. இதன் விளைவாக பாகிஸ்தானின் வான்வழி போக்குவரத்து 20% குறைந்து ஓவர் பிளை கட்டணம் வருவாயில் பெரும் இழப்பு ஏற்பட்டது. இருப்பினும் பாகிஸ்தான் விமான நிலைய ஆணையத்தின் ஒட்டுமொத்த வருவாய் 2019 5,08,000 அமெரிக்க டாலர்களாக இருந்தது. 2025 7,60,000 டாலர்களாக உயர்ந்தது. பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டாலும் தேசிய இறையாண்மையும் பாதுகாப்பும் முதன்மையானவை என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இந்தியாவும் பாகிஸ்தான் விமானங்களுக்கு தனது வான்வெளியை மூடியுள்ளது. இந்த தடை ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானும் தனது வான்வெளி மூடலை ஆகஸ்ட் இறுதி வாரம் வரை நீடித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள வீடொன்றில் பூமியை விட மிகவும் பழமையான விண்கல் விழுந்துள்ளது. குறித்த விண்கல் பூமியில் வீழ்வதற்கு முன்பாக வான் பரப்பில் பறந்து சென்றதாக நாசா குறிப்பிட்டுள்ளது. இந்த விண்கலை ஜோர்ஜியா பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வுக்குட்படுத்தியதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆய்வுகளின்படி அது 4.56 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விண்கலம் பூமியை விட 20 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.